உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. வணக்கம் நண்பர்களே. இந்த கடலூர் பக்கத்தில் நடைபெற்ற அந்த ரயில் விபத்து, அந்த ரயில் விபத்தில் ஒரு பள்ளி வேன் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி அதில் ஒரு 3 குழந்தைகள் இறந்து போயிட்டாங்க. ஸோ இதை பற்றி ஏன் நீங்கள் பேசலைன்னு கூட கேட்டிருந்தாங்க. இப்போ இதை பற்றி பேசுறதுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதாவது என்ன சொல்கிறதுன்னா, மனிதன் இயற்கையை மிஞ்சி தன்னுடைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மூலம் புதிய புதிய இந்த போக்குவரத்து சாதனங்களையும் அதிவிரைவாக செல்லக்கூடிய போக்குவரத்து சாதனங்களையும் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க அதனுடைய மறுபக்கத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது அப்படி உருவாக்கப்பட்ட சாதனங்கள் வந்து சில சமயங்களில் மனித உயிர்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. இதுக்கு 2 காரணம். ஒன்று, அவன் கண்டுபிடிச்ச அந்த இயந்திரங்கள் மீது ஏற்படக்கூடிய கோளாறுகள். இது நம்ம எவ்வளோதான் சரி பண்ணாலும் எங்கேயாவது ஒரு நாள் வந்து ஏதாவது பிரச்சனை வரத்தான் செய்யும். இது நம்ம எதிர்பார்த்தது தான். இல்லைன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விமான விபத்து நடக்குது, தினசரி ரோட்டில் வந்து ஆக்சிடென்ட் வந்து இப்போ பிரேக் பிடிக்காம லாரிகள் கார்கள்லாம் மோதி எங்கேயோ விபத்தெல்லாம் ஆகுது. ஆனால் இதில் இன்னும் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா மனித தவறுகள், ஒரு பொறுப்பற்ற தன்மை. இந்த மாதிரி இயந்திரங்களையும் உபகரணங்களையும் கையாளும் பொழுது நம்மளை மாதிரி மனிதர்களுடைய ஒரு பொறுப்பற்ற தன்மை, இதுவும் ஒரு காரணமாக அமையுது. இந்த குழந்தைகள் மரணத்தில் வந்து எதுன்னு நம்ம என்ன சொல்றதுன்னு பார்க்கும்போது மனித தவறு தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. ஏன்னா இயந்திரங்களுடைய கோளாறுங்க எதுவுமே கிடையாது. ஸோ தனி மனித தவறு தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். அந்த குழந்தைகள் காலையில் அன்னைக்கு எப்பவும் போல, அதுவும் 4 குழந்தைகள் தான் அந்த போயிருக்குது. நிறைய குழந்தைகள்லாம் இல்லை. அந்த 4ல் வந்து 3 இறந்து போயிடுச்சு, 1 மட்டும் உயிர் தப்பிட்டாங்க. அந்த டிரைவரும் உயிர் பழைச்சிருக்கிறாரு. ஸோ அந்த காலையில் அவங்க கிளம்பி போகும்போது இன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு அவங்க வீட்லேயோ அந்த குழந்தைகளோ யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதுதான் ஒரு என்ன சொல்லவே சங்கடமாக இருக்குது. இந்த தவறுக்கான காரணங்களை பற்றி பேசும்பொழுது ஒரு சில ஊடகங்கள் அல்லது பத்திரிகைகள் வரக்கூடிய செய்திகளை வச்சா நம்ம சொல்ல முடியுமே தவிர நம்ம நேரில் வந்து அதை பார்க்கல. அப்படி நம்ம நேரில் பார்க்காதப்ப நம்மளா கற்பனையில் ஊகத்தில் ஏதாவது செய்திகளை நம்ம சொல்லக்கூடாது, சொல்ல தவறும் கூட. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது 2 வகையான செய்திகளை நம்ம கேள்விப்படுறோம். ஒன்று, அவர் தூங்கிட்டாரு, அவர் அடித்த ஃபோனை எடுக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வருது. இன்னொரு பக்கம் என்ன கேட்டிங்கன்னாக்கா, மூடின கதவை வந்து டிரைவருடைய ரிக்வெஸ்ட் பேரில் பலபடி திறந்து விட்டதாகவும் அது கிராஸ் பண்ணுற இடத்துல train வந்துட்டதாகவும் இப்படி ஒரு தகவல் வந்துருக்கு. எது உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஸோ அந்த வகையில் எதுவாக இருந்தாலும் அந்த இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாதது. இப்போ இதில் டெக்னிக்கலாக என்ன பிரச்சனை அப்படிங்கிறத மட்டும் வேணால் நம்ம வந்து கொஞ்சம் டீல் பண்ணலாம். என்ன கேட்டீங்கன்னாக்கா, இந்த railway gate இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரயில்வே கேட்டினுடைய அந்த கண்ட்ரோலிங் அந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு மெத்தடில் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அன்மேன்டு லெவல் கிராசிங் சொல்லுவாங்க, ஆட்களே இல்லாத அந்த ரயில்வே கேட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரயில்வே கேட்டில் பொதுமக்களாகிய நாம் தான் ஜாக்கிரதையாக போகணும். ஏன்னா அந்த கேட்டில் ஆளே இருக்காது. நாம் வாகனங்களில் போனாலோ அங்கே போய் இறங்கி நின்று ரெண்டு பக்கம் ரயில் வருதான்னு பார்த்த பிறகு தான் வண்டி எடுத்துகிட்டு போகணும். ஆனால் இன்றைக்கு சூழ்நிலையில் பிராட்கேஜாக மாறின பிறகு அந்த மாதிரி ஒரு அன்மேன்டு லெவல் கிராசிங்கே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு நம்ம மாறி இருக்கிறோம். அது உண்மைதான். ஏன்னா எங்கெங்கே அந்த அன்மேன்டு லெவல் கிராசிங் இருந்துச்சோ அங்கெல்லாம் சப்வே போட்டாங்க. இந்த அன்மேன்டு லெவல் கிராசிங் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இன்டீரியர் வில்லேஜ் பக்கங்களில், அவ்வளோவா டிராஃபிக் இல்லாத இடங்கள்ல எப்போவாவது ஒன்று ரெண்டு வண்டி போகும், அந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி கிராசிங் இருக்கும். ஸோ அதில் கூட ஒரு பிரச்சனை வந்துச்சு, என்ன உள்ள தண்ணி தேங்குது அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஷெட்டு கூட போட ஆரம்பிச்சாங்க. அந்த பாதம் பிறகு ஷெட்டு போட்டு தண்ணி போகாத அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. சப்போஸ் தண்ணி போனால் அதை மோட்டர் வச்சு வெளியேற்றுவாங்க. ஸோ இது அந்த இதில் அது போயிடுச்சு. இப்போ மேண்டு லெவல் கிராசிங், அதாவது மனிதர்கள் பாதுகாப்புடன் இருக்கக்கூடிய அந்த லெவல் கிராசிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று இன்டர்லாக் சிஸ்டத்தோடு இணைந்த railway gate, இன்னொன்று இன்டர்லாக் சிஸ்டம் இல்லாத railway gate அப்படின்னு ரெண்டு டைப்பாக இருக்குது. இந்த இன்டர்லாக் நான் இன்டர்லாக்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இந்த ரயில்வே கேட்டுக்கு முன்னாடி 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு சிக்னல் இருக்கும். இந்த ரயில்வே கேட்டு திறந்து இருக்கும்போது அது ரெட் சிக்னல் தான் இருக்கும். எனவே அங்கேருந்து வரக்கூடிய train வந்து அந்த ரெட் சிக்னலை தாண்டி இங்கே கேட்டு பக்கம் வராது. எப்போ அது கிரீன் சிக்னலாக மாறும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, இவர் எப்போ கேட்டை சாத்துறாரோ அப்போ தான் அது கிரீன் சிக்னலாக மாறும். இவர் எப்போ கேட்டை சாத்துவாரு கேட்டீங்கன்னாக்கா, பக்கத்தில் உள்ள ஸ்டேஷன் மாஸ்டர் இவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவார், இந்த மாதிரி இந்த train வரப்போகுது, நீ கேட்டா சாத்துன்னு சொன்ன உடனே கேட்டை சாத்துவார். காதை சாத்தின பிறகு தான் அங்கே கிரீன் சிக்னலுக்கு விழுந்துரும். அதன் பிறகு train கிராஸ் ஆகி போகும். ஸோ இது இன்டர்லாக் சிஸ்டம் உள்ள கேட் அப்படின்னு பேர். ஸோ இந்த மாதிரி சிஸ்டம் இருந்ததுன்னா இந்த மாதிரி தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி மோதல் நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா கேட்டை மூடிட்டாங்கன்னா அப்புறம் திறக்க மாட்டாங்க, train போன அப்புறம் தான் திறப்பாங்க. ஸோ அதுக்கு மீறி ஒருத்தன் தவறி போய் மேலே தவி குச்சி போனான்னா அது அவனுடைய தப்பு. இந்த மாதிரி இன்டர்லாக் சிஸ்டம் உடைய ரயில்வே கேட்டில் இந்த மாதிரி விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னொன்று நான் இன்டர்லாக் சிஸ்டம் உடைய இந்த கேட். இப்போ கடலூர் நடந்தது வந்து இந்த நான் இன்டர்லாக் சிஸ்டம் உடைய இதுதான். அதாவது இங்கே வந்து எந்த சிக்னலும் இருக்காது. train கிராஸ் ஆகி போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5-10 நிமிஷம் முன்னாடி கேட்டை மூட வேண்டியது வேலை. இவருக்கு யார்கிட்ட இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னு சொன்னால் இந்த கேட் ஆனது பக்கத்தில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டேஷன் மாஸ்டரோட கண்ட்ரோலில் இருக்கும். அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி train வருது, கேட்டை க்ளோஸ் பண்ண உடனே இவர் மூட வேண்டியது இவருடைய வேலை. அதன் பிறகு train போன பிறகு அந்த கேட்டை திறந்து வைக்க வேண்டியது இவருடைய வேலை தான். வேற சிக்னல் கண்ட்ரோல் எதுவுமே இங்கே இருக்காது. ஸோ இது வந்து நான் Interlocking சிஸ்டம் உடைய கேட்டுன்னு பேர். ஸோ இப்போ இந்த கடலூரில் இந்த இடத்துல நடைபெற்ற விபத்துக்கு காரணமான இந்த ரயில்வே கேட்டானது நான் Interlocking சிஸ்டம்.
இப்போ Interlocking சிஸ்டமோ நான் Interlocking சிஸ்டமோ கேட்டை மூட சொல்லும்போது அவர் ஒரு ப்ரைவேட் நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் கொடுப்பாரு. அதே போல் இவன் கேட்டை மூடிட்டான்னு அடையாளமாக அவர் ப்ரைவேட் நம்பரை வாங்கிட்டு கொடுத்த பிறகு தான் இவனும் மூடுவான். ஸோ அந்த ப்ரைவேட் நம்பர்னா என்னன்னு நம்ம ஒரு நிகழ்ச்சியிலே ஒரு ப்ரோக்ராம் போட்டிருக்கிறோம், நீங்கள் பாருங்கள். அதாவது இந்த கேட் கீப்பர் கையிலையும் சரி ஸ்டேஷன் மாஸ்டர் கையிலையும் சரி ஒரு புக்கு இருக்கும், ப்ரைவேட் நம்பர் புக்குன்னு சொல்லி. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்கும் 2 டிஜிட்டில். அது வந்து சீக்கிரம் வரிசையாக இருக்காது. அது 17, 24, 32, 87, 65ன்னு இப்படி மாறி மாறி தான் இருக்கும். அந்த புக்கில் 4ஆக இருக்கும். ஸோ இன்னைக்கு காலைல வந்தோடனே அவர் ஏதாவது அந்த வரிசையாக இருக்கக்கூடிய நம்பரில் ஏதாவது அடுத்த நம்பரை ரவுண்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் ஃபோன் பண்ணி எப்பா 37 எழுதிக்க, train வருது கேட்ட இடம் சொல்லுவார். அப்போ இவர் சொன்ன ப்ரைவேட் நம்பர் 37. உடனே அந்த ரயில்வே கேட் கீப்பர் என்ன செய்வார், அவர் அவருடைய நோட்டில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட் நம்பரை பார்ப்பார். அவர் 53. ஸோ 53ன்னு சொன்ன உடனே இவர் ஸ்டேஷன் மாஸ்டர் 53 குறிச்சிக்கிடுவார். ஸோ இப்படி ரெண்டு பேரும் ஒரு ப்ரைவேட் நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுனால நான் சொல்லலை, இல்லை இவர் என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு இவரும் சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி சிஸ்டத்தில் தான் வந்து இது செயல்படுது. இது இன்டர்லாக் சிஸ்டத்துலேயும் இதே தான், நான் இன்டர்லாக் சிஸ்டத்துலையும் இதே தான். இப்போ இங்கே என்ன பிரச்சனைன்னா, இவர் சொன்னதாகவும் இவர் கேட்டுக்கிட்டதாகவும் அந்த மாதிரி தகவல் எதுவும் இல்லை. அவர் ஃபோன் பண்ணப்போ இவர் ஃபோன் எடுக்கலை, தூங்கிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு ஒரு தகவல் தொலைக்காட்சி வழியாக நமக்கு தெரிய வருகிறது. இன்னொரு தகவல் என்ன தெரிய வருதுன்னு சொன்னால், அவர் சொல்லிட்டு கேட்டை மூடிட்டதாகவும், கேட்டை போட்ட பிறகு train வர லேட்டாகிறதுனால ஸ்கூலுக்கு இந்த பஸ் இந்த வேன் வந்து காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியும், அப்புறம் அவசரமாக போகணும் கொஞ்சம் திறந்து விடுப்பான்னு சொல்லி அதெல்லாம் கொஞ்சம் டிராஃபிக் இல்லாதது தானே, அந்த மாதிரி நேரத்தில் இவர் என்னமோ மனிதாபிமானத்தை செயல்படுற மாதிரி கேட்டை திறந்து விட்டதாகவும் சொல்லுது. ஆனால் அதுவே பெரிய மாதிரி தப்பு. ஒரு தடவை கேட்டை க்ளோஸ் பண்ணியாச்சுன்னா அடுத்த பெர்மிஷன் பிரைவேட் நம்பர் இல்லாமல் கேட்டை திறக்கக்கூடாது. இது வந்து சிக்னல் இல்லாத சிஸ்டம் அப்படிங்கிறதுனால வந்து இவர் திறந்து விட்டதாகவும் அப்புறம் போகும்போது இப்படி ஆக்சிடென்ட் ஆகி மாட்டிக்கிட்டதாகவும் வருது. ஏன்னா அந்த train வரக்கூடிய நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அது சில நேரங்களில் சீக்கிரம் வந்துடும், சில நேரங்களில் கூட 5 நிமிஷம் ஆகும். இதுக்கு என்ன காரணம்னா அதுக்கு கூடிய காஷன் ஆர்டர், அப்புறம் இடையில சின்ன சின்ன பிரச்சனைகள், இதன் காரணமாக வண்டி லேட்டாக வரும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த கிராமங்களில் பார்த்தீங்கன்னாக்கா டவுன் சைடில் இது நடக்காது, எப்போவாவது 1-2 வண்டி தான் வரும். அப்படிங்கிறனால இந்த மாதிரி பாப்பா திறந்து விடுப்பா நேரம் ஆச்சுப்பான்னு சொல்லினா அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொண்டுறதும் உண்டு. ஆனால் இதில் சிக்கல் வராத வரைக்கும் அவருக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் சிக்கல் வந்துடுச்சுன்னா இது கஷ்டம்தான். ஸோ இந்த மாதிரி நடந்திருக்கலாம்னு சொல்லி நமக்கு தகவல் வருது. பட் ரெண்டில் எது நடந்தாலும் தப்பு வந்து கேட் கீப்பர் மேலே தான். ஸோ அவர் மேலே சிவியராக ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. இப்போதைக்கு சஸ்பென்ஷன் மட்டும் இல்லை, நிச்சயமாக அவரை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா ரயில்வே பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து கிரிமினல் ஆக்டுக்கு சமம். ஏன்னா அவர் டியூட்டி, அது டியூட்டியை செய்யலைன்னா அதான் கிழமை. பட் என்ன நடந்தாலும் இந்த இழப்பை எப்படி ஈடுகட்டுறது? ரயில்வே நிர்வாகமானது அவர்களுக்கு நஷ்ட ஈடு தொகையாக 5-5 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கதாகவும் வந்திருக்கு.
இருந்தாலும் இந்த இழப்புங்கிறது ரொம்ப கொடூரமானது. ஆனால் இனிமே பாருங்க, இனிமே எல்லா அந்த நான் இன்டர்லாக் அந்த சிஸ்டம் உள்ள கேட்ட போகிறான் இன்டர்லாக் சிஸ்டம் உள்ள கேட்டால் மாற்றுறதுக்கு இனிமேல் முயற்சி எடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, இனிமே வந்து எல்லா கேட் கீப்பருமே சுதாரிச்சிருவாங்க. ஏன்னா எங்கள் முன்னாடிலாம் ஃபோன் வந்தால் ஒரு நிமிஷம் கழிச்சு கூட மூடுவார். இனிமேல் அப்படி இருக்க மாட்டார். கேட்டில் ஃபோன் வந்தவொடனே டக்குன்னு மூடிவார். ஆனால் இதை பார்த்துட்டு பொதுமக்கள் இப்பயே மூடிட்டான், அங்கே புறப்படுறவே மூடிட்டான் அப்படின்னு நம்மளும் கம்ப்ளைண்ட் பண்ணுறது உண்டு. உங்களுக்கு தான் தெரியுமே, கேட்டில் வந்துக்கிட்டு எத்தனை பேர் என்ன இவ்வளோ நேரமாக மூடி கிடக்கு, எல்லாம் கெட்டு போச்சுன்னு சொல்லி. பட் என்ன பண்ணுறது, நாம் கண்டுபிடித்த இந்த புதுமையான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது சட்டப்படி ரயிலுக்கு தான் முன்னுரிமை இருக்குது. ஒரு பயணத்தின் போது ரயில் பாதைக்கு முன்னுரிமையா அல்லது சாலை பாதை, இந்த டூ வீலர், காரு, பஸ் இந்த போகிற பாதைக்கு முன்னுரிமையானு கேட்டால் ரயிலுக்கு தான் முன்னுரிமை இருக்குது. இது சட்டத்தில் இருக்குது. அதனால தான் ரயில் போகிறப்ப கேட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க, நம்மளை காக்க வைக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு தான் முன்னுரிமை சட்டத்தில். ஸோ இதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ எது எப்படி நடந்தாலும் சரி, இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப வருந்தக்கூடியது. ஸோ இனிமேல் வருங்காலத்தில் வந்து இந்த நான் Interlocking சிஸ்டமில் கேட்டு இருக்காது, Interlocking சிஸ்டம் தான் இருக்கும். சிக்னலோடு இணைந்த அந்த கேட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, அங்கே வந்து இந்த சிசிடிவி கேமரா வைக்கணும்னு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நம்மளால் இந்த விஷயத்தை பற்றி சொல்ல முடியும். இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து சட்டப்படி எதுவும் ஈடுபட முடியாது. ஏன்னா தகவல்கள் நம்ம முழுமையாக எப்படி தெரியும்னா, அவங்க ஒரு கமிஷனை போட்டு ரிப்போர்ட் அனுப்பி ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணும்போது தான் அது உண்மையிலான விஷயங்கள் தெரிய வரும். எனவே அதனால தான் நம்ம வந்து எடுத்தெடுப்பில் இதை பற்றி உடனே பேசிட முடியாதனால தான் நம்ம இதை பேசலை. ஸோ இப்போ அந்த நேயருடைய விஷயத்துக்காகவும் நம்முடைய ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துவதற்காகவும் இந்த நிகழ்ச்சி அமைகிறது. நன்றி, வணக்கம்.